வணக்கம். ஸ்ரீ மகா பக்த விஜயம் என்னும் தலைப்பில் நாம் அடுத்ததாய் காண இருப்பது ஸ்ரீ பக்த ஜம்புதாசர். இவரின் வரலாற்றை நாம் தொடர்ந்து காணலாம். ஓங்கி உயர்ந்த வேளாளர் குடியில் பிறந்தவர்தான் ஜம்புதாசர். இவர் உண்ணும் பொழுதும் உறங்கும் பொழுதும் நிற்கும் பொழுதும் கிடக்கும் பொழுதும் என்றும் சர்வ சதாகாலமும் பாண்டுரங்கன் திருநாமத்தையே சொல்லிக் கொண்டிருப்பார். ஏர்பூட்டி நடவு தொழில் வளர்க்கும் ஜம்புதாசர் கிட்டும் வருமானத்தில் பெரும் பகுதியை தன் வீடு நோக்கி வரும் பக்தர்களின் உபச்சாரத்திற்காக செலவு செய்தார். விருந்தினர்களுக்கு அமுது அளித்த பிறகுதான் உண்ணும் பழக்கத்தை கொண்டிருந்தார். ஸ்ரீ ஜம்புதாசர் தினமும் மாலையில் மாடுகளை நதியில் நன்றாக குளிப்பாட்டி வீட்டிற்கு அழைத்து வந்து தொழுவத்தில் கட்டுவார். புல்லும் பொட்டும் தவிடும் தீவனமாக வைத்துவிட்டு தொழுவத்தில் கொசுக்கள் முதலியனவை வராதவாறு புகை போட்டு செல்வார். ஒரு நாள் இரவு திருடர்கள் இவரது வீட்டிற்கு வந்து தொழுவத்தில் கட்டியிருந்த மாடுகளில் இரண்டை கவர்ந்து சென்றனர். பகவான் பாண்டுரங்கன் பக்தரை காக்க திருவுள்ளம் கொண்டார். மாடுகளை கள்வர் திருடிச் சென்றாரோ என்ற கவலை தமது பக்தனை பற்றி கொள்ளக் கூடாது என்ற நோக்கில் கருணை கொண்ட பாண்டுரங்கன் வேறு இரண்டு மாடுகளை தொழுவத்தில் கொண்டு வந்து கட்டினார். பொழுதும் விடிந்தது. வழக்கம் போல் ஸ்ரீ ஜம்புதாசரும் மாடுகளை அவிழ்த்து கொண்டு வயலுக்கு சென்றனர். ஏர்பூட்டி நிலத்தை உழத் தொடங்கினார். ஜம்புதாசர் என்ன செய்கிறார் என பார்க்க வந்த திருடர்கள் ஏர்பூட்டி கிடந்த ஜம்புதாசரை பார்த்து திகைத்தனர். திருடர்கள் அவர்கள் ஜம்புதாசரிடம், இந்த மாடுகள் நன்றாக இருக்கிறதே, இது என்ன ஜாதி மாடு, புதிதாக வாங்கினீர்களா என்று கேட்டனர். அதற்கு அவர், என்னிடம் இந்த மாடுகள் பல ஆண்டுகளாக உள்ளது என கூறினார். அதற்கு மேல் திருடர்கள் அவரிடம் எதுவும் பேசவோ அந்த இடத்தில் நிற்கவோ விரும்பவில்லை. வேகமாக நடையை கட்டினர். கள்வர்கள் நேராக வந்து வீட்டை பார்த்தனர். திருடி வந்த மாடுகள் பத்திரமாக இருப்பதைக் கண்டு திகைத்தனர். மீண்டும் ஜம்புதாசரிடம் இருந்து இரு மாட்டினை திருடினர். மீண்டும் அதே சம்பவம் நடந்தது. திருடனுக்கு தேள் கொட்டினார் போல் இருந்தது. அவர்களுக்கு பயம் ஏற்பட்டுவிட்டது. ஸ்ரீ ஜம்புதாசருடைய பக்திக்காக வேண்டி பகவான் இப்படி திருவிளையாடல் புரிகிறார், இவரிடம் போய் திருடினோமே என வருத்தப்பட்டனர். தாசருக்கு திருடனை பார்த்ததும் இவர்கள் எதற்காக தினமும் தம்மை காண வருகிறார்கள் என்று மனதிலே எண்ணியவராய், உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார். திருடர்கள் கலங்கி தயங்கி நின்றனர். அவர்களது தயக்கத்தை கவனித்த சுவாமிகள், உங்களுக்கு அந்த மாடுகள் வேண்டுமானால் எடுத்துச் செல்லுங்கள் என்றார். ஸ்ரீ ஜம்புதாசரின் உயர்ந்த குணத்தை கண்ட திருடர்கள், நாங்கள் உங்கள் மாடுகளை திருடினோம் என்று சொல்லி நடந்தவற்றை தெரிவித்தனர். இதை கேட்ட ஜம்புதாசருக்கு உடம்பு சிலிர்த்தது. பாண்டுரங்கா, என் மீது எவ்வளவு பரிவு! கள்வர்களை தண்டிக்க வேண்டிய தேவரீர் என் பொருட்டு அவர்களையும் மன்னித்து எனக்கும் பேரருள் புரிந்தீர் என சொல்லி புலம்பி அழுதார். திருடர்களும் மனம் திருந்தினர். எம்பெருமான் அவர்களுக்கு அந்த மாடுகளை கொடுத்து அனுகிரகித்தார். பிறகு ஜம்புதாசர் வீட்டில் தியானத்தில் அமர்ந்தார். பாண்டுரங்கன் திருக்காட்சி அளித்தார். இதன் பிறகு இந்த உலகில் சில காலம் வாழ்ந்து வைகுண்ட பதவியை அடைந்தார் ஜம்புதாசர். இத்துடன் ஸ்ரீ பக்த ஜம்புதாசரின் அற்புத வரலாறு நிறைவடைந்தது. மீண்டும் அடுத்த தொகுப்பில் ஸ்ரீ பக்த அரிவியாசரின் அற்புத வரலாற்றை காணலாம். நன்றி, வணக்கம்.